Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ செகண்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இதுக்கு முன்னாடி பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம பார்வதி எப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு மேலே ஹையர் பொசிஷன் யாரும் இருக்கக்கூடாது. அவங்கள யாராவது ஒருத்தங்க இதை பண்ணுங்க பார்வதி, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க தான் ஹையஸ்ட் பொசிஷனில் இருந்து அவங்க மற்றவங்கள ரூல் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போது இந்த பிக் பாஸ் வீடு, சூப்பர் டீலக்ஸ் வீடு அப்படின்னு ரெண்டு இருக்கும்போது சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க பிக் பாஸ் வீட்டுக்காரங்களாம் வேலை வாங்கலாம் அப்படின்றது தான் ரூல். ஆனால் அந்த டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்வதி எப்போ பாரு சண்டை போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க. சின்ன விஷயம், பார்வதி ஒரு கிளாஸ் எடுத்து கொடுங்கன்னா கூட ஏ என்ன நீ பார்வதின்னு கூப்பிடுற, நான் செய்ய முடியாது அப்படின்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு மேலே ஒருத்தர் இருந்து அவங்கள வேலை வாங்குறது பார்வதிக்கு பிடிக்காது. அதனால தான் அந்த டைம் நிறைய சண்டை வந்துட்டு இருந்திருக்கும். இப்போ பார்வதி நம்ம கண்ணுக்கு அமைதியாக தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் அப்படி ஒரு நபர் இல்லாதது. அண்ட் அதுக்கப்புறம் வந்த ஹோட்டல் டாஸ்கோ இல்லை ராஜாங்கம் டாஸ்கோ ஸ்கூல் டாஸ்கோ எல்லாத்துலேயுமே ஒரு ஹையர் பொசிஷன் பார்வதிக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த கோர்ட் டாஸ்கில் நம்ம ஹை சொசைட்டி ஆன்ட்டியான பார்வதி வந்துட்டு இப்போ இந்த நம்மளோட ஆதிரை அண்ட் வினோத் கேஸில் பார்த்தோம் அப்படின்னா ஜட்ஜஸாக திவ்யா அண்ட் அமித் உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது, அதுவும் தனக்கு பிடிக்காத திவ்யா, தன்னை பேச விடாமல் தன்னை விட இன்னும் ஜாஸ்தியாக பேசுகிற திவ்யாவை பார்க்கும்போது உள்ளேருந்து எரியுது. அது அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது, என்ன ஒரு வன்மம் கண்ணு வழியாக கக்குறாளே அப்படின்ற அளவுக்கு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதில் திவ்யா வந்துட்டு ஆதிரை அண்ட் வினோத்தோட கேஸை எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு திவ்யா அண்ட் அமித். அண்ட் இதில் வந்து வினோத்துக்கு எப்படினாலும் உடன்பாடு இருக்காது. ஏன்னா வினோத் அண்ட் திவ்யாக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வருது, முட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ தன்னோட கேஸை வந்துட்டு திவ்யா எந்த அளவுக்கு எடுத்துக்குவாங்க அப்படின்றது வினோத்துக்கு ஒரு தாட் இருக்கலாம். ஸோ அதனால் அவர் வந்து ஏதோ ஒரு விஷயம் பற்றி பேசியிருக்கலாம், லைக் நீங்கள் கரெக்டான ஜட்மெண்ட் கொடுக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்துட்டு திவ்யா சொல்கிறாங்க, எனக்கு இங்கே வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும், ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும் அப்படின்ற இன்டென்ஷன் கிடையாது. ஏன்னா வெளியே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்க, நமக்கு தெரியும் வினோத் அண்ட் திவ்யாக்குள்ள பிரச்சனை ஆகாது, அவங்களுக்குள்ள ஆல்ரெடி பர்சனலாக நிறைய அடிச்சுக்கிறாங்கன்னு தெரியும். அண்ட் இந்த டாஸ்க்லேயும் சரி வினோத்துக்கு ஃபேவராக வந்துட்டு பேச மாட்டாங்க திவ்யா அப்படின்னு நம்ம ஒரு இன்டென்ஷனில் பார்ப்போம். ஆனால் அங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அந்த கோர்ட்டில் என்ன கேஸ் போயிட்டுருக்கு அண்ட் அதுக்கு வாதாடுற அட்வொகேட்டான விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் இவங்களுக்கு ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அரோரா இருக்காங்க. ஸோ அவங்க பாயிண்ட்ஸை எப்படி தெளிவாக வைக்கிறாங்க, எவ்வளோ கிளாரிட்டியாக அவங்க பாயிண்ட்ஸை கொண்டு வந்து நிறுத்துறாங்களோ அதை வச்சு தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படும். அந்த விதத்தில் தான் திவ்யா சொல்கிறாங்க, நான் உங்கள் ரெண்டு பேருக்காகவும் சப்போர்ட் பண்ணி பேசணும் அப்படின்றது கிடையாது, மக்கள் பார்க்குறாங்க, நான் அதுக்கு ஏற்ற ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்கிறாங்க. பட் அங்கேருந்து நம்மளோட பார்வதி முகம், ஜட்மெண்ட்டை கொடுத்து தொலைங்க அப்படின்ற மாதிரி ஒரு லுக் கொடுத்துட்டு பேசுகிறாங்க. அப்போ தான் நம்மளோட எஃப்ஜே குரல் கேட்குது. அவர் சொல்கிறாரு, இது கோர்ட்டில் யாரும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்மளோட திவ்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பார்வதி, நான் ஜட்ஜ், எனக்கு தெரிஞ்ச ஜட்ஜ்மெண்ட்டை நான் கொடுத்துக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்போது, ஆமாம் அதனால தான் நான் வந்து அமைதியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம அமித் சொல்கிறாரு, முடிஞ்சால் அமைதியாக இருங்க, இல்லைன்னா கோர்ட்டை விட்டு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது ஓகே ஓகே நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும்போது நம்ம திவ்யா சொல்கிறாங்க, சரி ஓகே அமைதியாக இருங்க அப்படின்னதும், அப்படின்னு நம்ம ஆன்ட்டி ஒரு ரியாக்ஷன், ஹை சொசைட்டி ஆன்ட்டி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க. ஸோ பார்வதியால் தனக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாங்கன்றதை தாங்கவே முடியாது. எல்லா டாஸ்க்லேயும் நான் தான் பெர்ஃபார்ம் பண்ணணும், எனக்கு கீழே தான் இவனுங்க இருக்கணும் அப்படின்ற ஹை சொசைட்டி ஆன்ட்டியாகவே இருக்காங்க. அதனால தான் திவ்யா பெர்ஃபார்ம் பண்ணாத அவங்களால பார்க்க முடியல. அண்ட் மோர் ஓவர் திவ்யாவும் வந்துட்டு தன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் இதை காட்ட மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா திவ்யாவுக்கு வந்து அவங்க சொல்கிறது தான் மக்கள் வெளியே பார்ப்பாங்க. ஸோ மக்களுக்கு நம்ம கரெக்டான ஜட்மெண்ட் கொடுக்கணும். இல்லைன்னு வைங்களேன், நம்ம டெஃபினட்டாக பேச தான் செய்வோம். ஓ, வினோத்துக்கு அவங்கள பிடிக்காதுன்றதுக்காக, வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் பிடிக்காதுன்றதுக்காக ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைப்போம். பட் திவ்யா அண்ட் அமித் இதில் ஒரு நல்ல ஜட்மெண்ட் தான் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் மோரோவர் இப்போ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் மைக் போடாமல் பேசிட்டு இருந்தார் பார்வதி கூட. அதுக்காக அமித் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா எல்லார்கிட்டையும் சாரி சொல்லணும். அண்ட் மோர் ஓவர் இப்போ நம்ம போய் யார்கிட்ட சாரி சொல்ல போகிறோமோ, இப்போ கம்மு போயிட்டு வேறு யார்கிட்டயாவது எல்லார்கிட்டையுமே அந்த வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லார்கிட்டையும் சாரி கேட்கும்போது வித் இன்க்ளூடிங் அவங்கள பற்றின ஒரு நல்ல விஷயத்தோட சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட். இந்த இது வந்து அவரே தான் சொன்னார். நேற்று கம்முவே தான் சொன்னார், சும்மா வெறும் சாரி மட்டும் சொல்லாமல் அவங்க கிட்ட இருக்கிற நல்லதையும் சொன்னால் நல்லா இருக்கும் தானே அப்படின்னு இந்த ஐடியாவை எடுத்து கொடுத்த கம்முக்கே இந்த நிலமை வந்துருச்சு. ஸோ கமருதீன் போயிட்டு இப்போ திவ்யா கிட்ட சாரி கேட்டுட்டு இருந்தாரு. லைக் சாரி மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட நல்ல விஷயம் சொல்லும்போது அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க. ஆனால் அவங்கள புரிஞ்சுக்கிறவங்களுக்கு ஓகே திவ்யா கோவப்பட்டாலும் அவங்களுக்குள்ள நியாயமான கருத்துக்கள் இருக்கும், பின்னாடி பேச மாட்டாங்க, முகத்துக்கு நேராக எல்லாத்தையும் சொல்லுவாங்க, நியாயமாக பேசுவாங்க அப்படின்றது தெரியும். அண்ட் அழகே பொறாமைப்படும் பேரழகு திவ்யா அப்படின்னாரு. ஸோ இதெல்லாம் கேட்டும் நம்மளோட திவ்யா எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்களோட பிளாங்கெட்லாம் எடுத்து மடிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயத்தில் ஹர்ட் ஆயிருக்காங்க. கமருதீன் சொன்ன அந்த வார்த்தைகளாக இருக்கு இல்லையா, பிஞ்சிருன்னு ஆகட்டும், நீ எல்லாம் சோறு தான் தின்றியான்னு சொன்னது, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே அவங்கள ரொம்ப காயப்படுத்திருக்கு. இப்போ பார்வதி மாதிரி ஆளுன்னு வைங்களேன், என்ன காரி துப்புனாலும் தொடச்சி போட்டு அடுத்த நாள் போயிட்டு ஹே மச்சா, ஹே வா வா டியூட், என்ன டியூட் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் நடிப்பு. அது பக்காவாக தெரியுது அவங்க நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, அந்த வீட்டில் இன்னும் ஒரிஜினலாக இல்லை அப்படின்னு. ஆனால் திவ்யாவுக்கு அந்த மாதிரி நடிக்க தெரியல. அவங்களுக்கு உண்மையாகவே கமருதீனால நிறைய ஹர்ட் ஆயிருக்கு. அந்த ஹர்ட் இருக்கும்போது நீ என்ன சொன்னாலும் சரிப்பா, நான் இந்த காதில் கேட்டு அந்த காதில் வாங்கிடுறேன், உன் டாஸ்க் தானப்பா, நீ மன்னிப்பு கேட்டுட்டியா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்ப்பா, நீ கிளம்புப்பா அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. கமருதீனால அவங்க ரொம்ப காயப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ திவ்யா, நீங்கள் மற்றவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு பொய்யா இல்லாமல் உங்களோட கோபத்தையும் உங்களோட வருத்தத்தையும் நீங்கள் மூஞ்சிக்கு நேராக காட்டுறீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் கொஞ்சம் கேம் ஃபோக்கஸ்டாக போய் அடித்து ஆடினீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திவ்யாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.